கூடிய மக்களுக்கு இந்த பேச்சியம்மனை தெய்வமாக பூலோகம் அனுப்பணும் என்று பேச்சியம்மனிடத்தில் கேட்டவுடனே அம்மையான வனப்பேச்சியம்மன் ஆண்டவனை பார்த்து என்ன கேட்கிறார்?
சரி. ஆமா. சொன்ன உடனே ஆமா என்ன சொல்கிறார்?
சுவாமி, எனக்கு இந்த வரமெல்லாம் போதாது, எனக்கு எக்கச்சக்க இன்னும் வரங்களை வேணும்.
என்ன போதாது சுவாமி. ஆமா,
ஏன்னா வரங்கள் தந்தீரால்தான் நான் வையகம் போய் வருவேன் என்று சொன்ன உடனே ஆண்டவனாகிய சிவபெருமான் பேச்சியம்மையை பார்த்து என்ன கேட்கின்றார்?
போய் வருவேன் சொன்ன உடனே என்ன சொல்கிறாள்?
அம்மா பேச்சியம்மா, உனக்கு என்ன வர வேணும்?
ஏ பேச்சியம்மா, உனக்கு என்னம்மா வர வேணும்?
உனக்கு என்ன வர வேணும்? வேணுங்க வரத்தை கேளு, நான் தருகிறேன் என்று சொன்ன உடனே அந்த சாட்சாதி பகவானிடத்திலே அம்மையான பேச்சியம்மை என்ன வரம் கேட்கின்றார்?
ஆமா சரி. ஆமா, என்ன பேச்சியம்மன் என்னென்ன சொல்கின்றாள்?
எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன வர வேணும்?
எனக்கு மஞ்சள் பொடி சுமக்க மாறாப்பு கண்ணி வேணும், எனக்கு தீர்த்தம் கொண்டு வருவதற்கு எனக்கு சித்தீர கண்ணி வேணும், எனக்கு பூக்கூடை சுமந்து வர சுமந்து வர பூவாணி பெண்கள் வேணும், பெண்கள் வேணும், பூவாணி பெண்கள் வேணும், பெண்கள் வேணும்.
தண்ணி வேணும் வருவதற்கு தண்ணி வேணும். எனக்கு
மஞ்சள் பொடி பொடி சுமக்க
மஞ்சள் பொடி சுமக்க மாறாப்பு பெண்கள் வேணும்.
கண்ணி வேணும்,
தீர்த்தம் கொண்டு வருவதற்கு தீரை உண்ணி வேணும்.
வருவதற்கு கண்ணி வேணும், பூக்கூடை சுமந்து வர சுமந்து வர
பூவாணி பெண்கள் வேணும்.
பெண்கள் வேணும்,
பூவாணி பெண்கள் வேணும்.
பெண்கள் வேணும். சுவாமி, எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன என்ன வர வேணும்?
மஞ்சள் பொடி சுமக்க மாறாப்பு கன்னிமார்கள் வேணும், எனக்கு தீர்த்தம் கொண்டு வருவதற்கு சித்தீர கண்ணி வேணும், பூக்கூடை சுமந்து வர எக்கச்சக்க பூவாணி பெண்கள் வேணும் என்று கேட்ட உடனே ஆண்டவனாகிய சிவபெருமான் அம்மையான பேச்சி அம்மனுக்கு கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கிறார்.
ஆமையா, ஆமா, சுமந்து வர மூவாயிரம் பெண்கள் வேணும். சரி. சிவபெருமான் என்ன அள்ளி அள்ளி கொடுக்கின்றார்?
அப்படி கொடுத்த உடனே அந்த வரத்தோடு அம்மா விட்டாரா?
எப்படி விடுவா?
எனக்கு இன்னும் எக்கச்சக்க வர வேணும், எனக்கு இன்னும் என்ன வர வேணும் தெரியுமா?
ஏகப்பட்ட வர வேணும். என்ன வர வேணும்?
எனக்கு கொல்ல வரும், வெல்ல வரும், கொடுக்க வரும், அழிக்க வரும், விபூதி போட்டு பிணி நேருத்த நல்ல வரம் வேணும் ஐயா, வரங்கள் அது வேணும் ஐயா, வேணும் ஐயா.
வரும் வேணுமையா,
வடிவழக பகவானே பகவானே, வடிவழகன் பகவானே பகவானே.
எனக்கு கொல்ல வர்றோம், வெல்ல வர்றோம், கொடுக்க வர்றோம், அளிக்க வர்றோம்,
நல்ல வரம் அழிக்க வரம், விதி போட்டு பிடி நேருத்த பிடி நேருத்த
வெல்ல வர்றோம் வேணும் ஐயா.
வேணும் ஐயா,
விருதி போட்டு பின் இருத்த எனக்கு நல்ல வரம் வேணும் ஐயா.
பிடி வேணுமையா.
தீராத நோய்களெல்லாம் திருநீ ஜாதிக்கு வரும்.
நோய்கள் எல்லாம் தீர்க்கும் வரும்,
மாறாத நோயெல்லாம் மஞ்சனையால் மாற்ற வரும்.
நோய்கள் எல்லாம் மாத்த வரும்.
எனக்கு வரங்களது வேணும் ஐயா.
வரங்களது வேணும் ஐயா. வடிவழக பகவானே பகவானே
பகவானே.
பகவானே. சுவாமி, எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன என்ன வர வேணும்?
கொல்ல வரம், கொடுக்கும் வரம், தீராத நோயெல்லாம் என்னுடைய திருநீர் பட்டா தீரணும், மாறாத நோயெல்லாம் என்னுடைய மஞ்சனை பட்டால் மாறணும்.
வெள்ள வரும், அழிக்கும் வரும், தீக்கணும், மாற வேணும்.
யாரெல்லாம் என்னுடைய ஆலயத்துக்கு வந்து அம்மா பேச்சியம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம வாழணும், உன்னை நினைச்சு வந்த காரியம் நடக்கணும், உன்னை கும்பிட்டா உன்னை நினைச்சு வந்த காரியம் கண்டிப்பா நடக்கணும், என்னைக்கும் காவலா இருந்து எல்லாருக்கும் நீ அருள் புரியணும் அப்படின்னு சொன்னா நடக்க வைக்கணும்.
நிச்சயமா எல்லாரும் நல்லா இருக்கணும் சுவாமி, எல்லாரும் நல்லா இருக்கணும், நடக்கணும், நடக்கணும் பேச்சியம்மா. சரி, ஆமையா.
அப்படிப்பட்ட வரம் கேட்டால் அம்மையான பேச்சியம்மன்.
பேச்சியம்மன்.
அப்படி கேட்ட வரத்தை எல்லாம் சிவபெருமான் கொடுத்தார்.
ஆமா, எப்படி விடுவா?
அந்த வரத்தோடு இவ விட்டாளா? இந்த பேச்சியம்மை இன்னும் சிவபெருமான் இடத்துல என்ன வரம் கேட்கிறா?
என்ன கேட்கின்றா?
சுவாமி, எனக்கு இந்த வரமெல்லாம் போதாது, எனக்கு இன்னும் என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன போதா சுவாமி, என்ன வர வேணும்?
எனக்கு காணால அடிக்காத கருப்பு நிற கொடாரமோ, கருப்பு நிற கொடாரமோ, வேணால அடிக்காத வெள்ளி நிற கொடாரமோ, வெள்ளை நிற கொடாரமோ, நிற ஒரு நிறங்கோடிக்கும் நிறங்கோடிக்கும்
ரங்கோடிக்கும்
நீல நிற கொடாரமோ கொடாரமோ, நீல நிற கொடாரமோ கொடாரமோ,
காணல் அடிக்காத கருப்பு நிற கூடாரமோ,
கருப்பு நிற கொடாரமோ,
வேணால் அடிக்காத வெள்ளை நிற கூடாரமோ,
வெள்ளை நிற கொடாரமோ,
ஏற ஒரு நிறங்கோடிக்கும் நிறங்கோடிக்கும்
நிறங்கோடிக்கும்
நீல நிற கூடாரமோ,
கூடாரமோ
நீல நிற கூடாரமோ,
கூடாரமோ, ஆனைமுக தண்டியலும் அரணாரே வேணும் ஐயா, அரணாரே வேணும் ஐயா, சிங்கமுக வாகனமோ சிவனாரே வேணும் ஐயா, சிவனாரே வேணும் ஐயா, தண்டியலும் பெருமடையும் பெருமடையும்
அருமாரையோ
சகலாற்று கூடாரமோ கூடாரமோ, சகலாற்று கூடாரமோ கூடாரமோ,
யானை முகதந்தியலோ அரணாரே வேணும் ஐயா.
அரணாரே வேணும் ஐயா.
சிங்கமுகவானமோ சிவனாரே வேணும்
சிவனாரே வேணும் ஐயா.
தண்டியலும் பெரும்படையும் பெரும்படையும்
ஆ நல்ல பெரும்படையோ
மகளாது கூடாரமோ
கூடாரமோ.
மகளாது கூடாரமோ கூடாரமோ. என்ன
சுவாமி, நாம் பூலோகம் போக வேண்டும் என்றால் இந்த பேச்சியம்மைக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன வர வேணும்?
காணல் அடிக்காத கருப்பு நிற கூடாரம்.
வேலை அடிக்காத வெள்ளை நிறம் கூட வேணும்.
நேரம் ஒரு நிறம் கொடுக்கும், நீல நிற கூடாரம்.
ஆமையா.
அது மட்டும் போதாது, நான் சும்மா எப்படி நடந்து போக முடியும்?
பிறகு சும்மா வெளியே நடக்க முடியும்?
எனக்கு பூத படைகள் எக்கச்சக்கம் வேணும்.
பெரிய புத பூதமா வேணும்.
ஆமா, அது மட்டும் அங்குடி இங்குடி ஒரு பூதம் நடந்தது.
ஆமா, நடந்துட்டே இருக்கு.
அது மட்டும் போதாது, எனக்கு இன்னும் என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன என்ன வர வேணும்?
எனக்கு ஆனை முக தண்டியல், சிங்கமுக வாகனம், எனக்கு எக்கச்சக்க வரங்கள் வேணும்.
ஆமையா, சிவனாரை வேணும். ஆமா, என்ன
அது மட்டும் போதாது, நான் பூலோகத்திலே போய் எங்கெல்லாம் பேச்சியம்மன் என்ற நாமத்தோடு இருக்கிறேனோ அங்கெல்லாம் இந்த மக்கள் என்னை எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா?
இருக்கின்றனோ? என்ன எப்படி வணங்க வேணும்
என்னை பேச்சியம்மன் என்று சொல்லி வணங்க வேணும் மக்கள் எல்லாம்.
என்று சொல்லி மக்களெல்லாம்
பேச்சியம்மன் என்று சொல்லி இந்த பேருலகில் வணங்க வேணும்.
என்று சொல்லி வேணும்.
ஆலயங்கள் கட்டி எல்லோர் அன்புடனே வணங்க வேணும்.
கட்டியல்லோ வேணும்,
ஆடு கோழி பலிகள் வேணும்.
வேணும்
ஆண்டவனே பகவானே, சாம பூசை வேணும் ஐயா, வேணும் ஐயா.
பகவானே.
சங்கரனே பகவானே பகவானே, சங்கரனே பகவானே பகவானே
ஆமா, என்னை பேச்சியம்மன் என்று சொல்லி பேருலகில் வணங்க வேணும்.
என்று சொல்லி வணங்க வேணும்.
ஆலயங்கள் கட்டியல்லோ அன்புடனே வணங்க வேணும்.
கட்டியெல்லாம் வணங்க வேணும்.
ஆடு கோழி பலிகள் வேணும்.
பலிகள் வேணும்
ஆண்டவனே பகவானே, பேச்சியம்மன் என்று சொல்லி
பகவானே என்று சொல்லி
பேருலகில் வணங்க வேணும்.
வணங்க வேணும்,
பேருலகில் வணங்க வேணும்.
வணங்க வேணும். என்னைய பேச்சியம்மன் என்று சொல்லி நான் பூலோகத்தில் எங்கெல்லாம் கோட்டை போட்டு குதூகலமாக ஆண்டு வருகிறேனோ அங்கெல்லாம் என்னை பேச்சியம்மன் வந்திருக்கிறாள் என்று அழகாக ஆளை அமைத்து என்னை வணங்கணும்.
சரி, இருக்கின்றனோ? ஆமா, ஆமையா, வணங்க வேண்டும்.
அது மட்டும் போதாது, ஆடு கோழி பலிகள் வேணும், செவ்வாடு பலிகள் வேணும், புல்லுமறி வெட்டணும், சாம பூசை வேணும்.
பிறகு ஆமையா வேணும், வெட்டணும், வேணும் ஐயா.
எனக்கு வில்லோடு மேளத்தோடு சாம பூசை கொடுக்கணும் என்று பேச்சியம்மை கேட்டாள்.
சாம பூசை கொடுக்கணும். சரி,
குறும்படைக்கு கொடியால கோடி மரம் கொடுத்து இந்த பேச்சியம்மனையும் பரிவார பூதப்படைகளையும் அப்படியே எங்கே அனுப்பி வைக்கின்றார்?
கோடிக்கணக்கான மருந்து கொடுத்து பூத படைகளையும் எங்கய்யா
எக்கச்சக்க முத்து வரங்களை கொடுத்து நீயோ பூலோகம் போய் வா என்று அழகாக ஆதி சிவபெருமான் அனுப்பி வைக்கின்றார்.
கொடுத்து, ஆமா, சரிதான், ஆமா, எங்கே வருகிறார்.
இந்த அம்மையான பேச்சியம்மை பூலோகம் எங்கே வருகின்றார்? அழகாக அந்த காயாமொழி தேரிக்குடியிருப்புக்கு வந்தாள்.
தேரிக்குடியிருப்புக்கு வருகிறாள்.
தேரிக்குடியிருப்பிலே கற்குவேல் ஐயனாருடைய ஆலயத்திலே அவருடைய உத்தரவு பெற்று அவருடைய ஆலயத்திலே ஒரு நிலையம் வாங்குகிறார்.
சரி. ஆமா. நிலையம் வந்து வாங்குகிறாள்.
அழகாக நிலையம் வாங்கி அவரோடு அந்த தேரிக்குடியிருப்பிலே அழகாக அமர்ந்திருக்கிறார் பேச்சியம்மை.
பேச்சியம்மன்.
இப்படி அமர்ந்து இருக்கும் போது இங்கே அழகாக இங்கே கடையாள ருட்டி மாநகரிலே இப்படி இருக்கும் போது அந்த காயாமொழி நகரிலே யார் வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
சரி அண்ணா. சரி. ஆமா. சரி. இருக்கின்ற பொழுது யாரண்ணா?
முக்கிய நாடார் என்று சொல்லும் பெரியவரும் வாழ்ந்து வாரார்.
பெரியவர் வாழ்ந்து வரா.
முக்கிய நாடார் என்று சொல்லும் பெரியவரும் வாழ்ந்து வாரார்.
பெரியவர் வாழ்ந்து வரா.
காயாமொழி நகர்தனிலே நகர்தனிலே
அயமுனி நகரிலே,
கட்டுடனே வாழ்ந்து வார வாழ்ந்து வார
காயாமொழி நகரிலே நகரிலே
நல்ல நகரதிலே.
சுடனே வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா.
ஆமாம்மா,
சுடனே வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரா.
அப்படி மூக்கையானார். அங்கே மூக்கையானார் என்று சொல்லக்கூடியவர் சத்தியமே தவறாத.
சரி.
ஹலோ.